வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Thunivu படத்தோட ட்ரெய்லர் ரிலீஸ் ஆகிருக்குல்ல, இந்த ட்ரெய்லரை தான் முழுக்க முழுக்க டீகோட் பண்ண போற நிகழ்ச்சிக்குள்ள போலாம். விஜய் அவர்களோட வாரிசு, அஜித் அவர்களோட துணிவு, இந்த ரெண்டு படத்தோட ட்ரெய்லர் எப்பதான் வரும் அப்படின்னு ரசிகர்கள் ரொம்ப பெரிய அளவுக்கு எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்தீங்கல்ல, அவங்களுக்கு இப்போ ஒரு ட்ரீட்டா, அதுல ஒரு பாதி ரசிகர்களுக்கு இப்போ ஒரு ஃபுல்ஃபில்மெண்ட் கிடைச்சிருக்குங்க. துணிவு படத்தோட ட்ரெய்லர் ரிலீஸ் ஆகியிருக்கு. இதை தாண்டி இப்போ பல பேர் எதிர்பார்த்துட்டு இருக்கிறது வாரிசு படத்தோட ட்ரெய்லருக்காகவும் தான். எதுக்காகப்பா அந்த படத்தை சொல்லிட்டு இந்த படத்தோட பேரு சேர்த்தே சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, என்ன பண்றது, ரியாக்ஷன் வீடியோன்னு ஒன்று போட்டோங்க. அதை போட்டதுக்கப்புறம் கீழே கமெண்ட்டை பார்த்தா நிறையா பேர் வாரிசு படத்துக்கு இதே போல ட்ரெய்லருக்கு நீங்க இது போல இதுமாதிரி ரியாக்ட் பண்ணாம இருந்தீங்க, அவ்வளோதான் பார்த்துக்குங்க, அது இதுன்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த thunivu trailer பார்க்குறப்ப சிரிச்சேன், அது ஒரு குத்தமா, ஏன்னா பார்க்குற எனக்கு உள்ள என்னென்ன தோணுமோ அதெல்லாம் நான் சிரிக்கிறேன். நான் அதை என்ஜாய் பண்ணி தான் சிரிச்சேன், கிண்டல் பண்ணுமோ அதெல்லாம் எதுவுமே கிடையாது. இது போல ஒவ்வொருத்தர் மனப்பான்மை ஒவ்வொரு மாதிரி இருக்கும், அவங்களோட ரியாக்ஷன் அதெல்லாம் நீங்க எதிர்பார்க்கறத கொடுக்கறது இங்க இருக்க ரியாக்ஷன் கிடையவே கிடையாது. நீங்க எப்படி ரியாக்ட் பண்ண நாங்களும் சொல்ல முடியாதுல, அவ்வளவுதான் மக்களே, சிம்பிள். இந்த டிஸ்க்ளைமரை கொடுக்கறதுக்கு காரணம் அவ்வளோ காயப்பட்டிருக்கோம், அதனால தான். இது எல்லாம் தாண்டி தான் இந்த துணிவு படத்தோட ட்ரெய்லரை டீ கோட் பண்ண போறோம். உண்மையிலேயே சொல்றேன், நிறைய விஷயங்கள் இருக்குங்க இதுல டீ கோட் பண்றதுக்கு. அதாவது இந்த பட காட்சிகளுக்கு அப்பாற்பட்டு ஒரு சில முக்கியமான ஜிகே ஜென்ரல் நாலேஜ் விஷயங்களையும் நீங்க தெரிஞ்சுக்க முடியும். டீகோட் பண்ண ஆரம்பிக்கலாமா? ரைட்டு. இந்த ட்ரெய்லரோட ஆரம்பத்திலே பார்த்தீங்கன்னா மியூசிக் ஒன்று தான் டிராவல் ஆகுது. அதோட ஆரம்பத்துல தான் ட்ரெய்லரோட காட்சிகளும் ஆரம்பிச்சு போயிட்டு இருக்கு. இந்த மியூசிக்கை நல்லா கேட்டிங்களா? ஆக்சுவலாக இதை காப்பின்னு நான் சொல்லலை, டச் இருக்கு, அவ்வளோதான். டேவிட் கெட்டா இருக்கார்ல, ஆக்சுவலாக நான் இவருக்கு ஒரு தீவிரமான ஃபேன் டேவிட் கெட்டாக்கு. அப்படி இருக்கும் அவரோட சாங்ஸ் ஒன்று ஒன்றும். அவரோட ஷார்ட் மீ டவுன் அப்படின்ற ஒரு பாட்டு இருக்குங்க. டைம் இருந்தால் யூடியூப்ல கேட்டு பாருங்க, செம்மையா இருக்கும் அந்த சாங். அந்த பாட்டோட ஆரம்பமும் இப்படிதான் ஆரம்பிக்கும். இந்த துணிவு ட்ரெய்லர்ல வந்து அதே மியூசிக் அங்க வரா மாதிரியே இருக்கும். நான் முதலே சொல்றேன், காப்பி அடிச்சா மாதிரி நான் சொல்லலை, ஜஸ்ட் என்னை பொறுத்த வரைக்கும் டச் ஏற்பட்டிருந்த மாதிரி இருந்துச்சு, அவ்வளவுதான். அந்த பாட்டை நீங்களும் கேட்டு பாருங்க. அந்த ப்ரீலூட் மியூசிக் இருக்குல்ல, அதை கேட்டால் கண்டிப்பா துணிவோட டச் உங்களுக்கு கிடைக்கும். Okay, right. இந்த ட்ரெய்லர் ஆரம்பிக்கும் போது நேம் கார்டு போடுவாங்கல்ல, அதில் நான் ரொம்ப எதிர்பார்ப்பில் இருந்தது ரெட் ஜெயிண்டோட நேம் கார்டை எப்படி போட போறான்னு சொல்லிட்டு போட்டாங்க, நேம் கார்டை போட்டாங்க. ஆனால் உதய் அவர்களோட பேர் அதில் கிடையாது. உங்களுக்கே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான், உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இப்போ அமைச்சராக மாறி இருக்காரு. ஒரே நேரத்தில் ரெண்டு விஷயங்களை ஃபோக்கஸ் பண்ண முடியாது. அதுக்காக ஒட்டு மொத்தமாக நிறுவனத்தோட தொடர்பே இல்லைன்னு சொல்ல முடியாது. சினிமா, அரசியல் ரெண்டு எப்பேற்பட்டது மக்கள் உங்களுக்கே தெரியும். அவரோட பேர் இந்த வாட்டி ஸ்லைடில் மிஸ் ஆயிருக்குங்க. இதுக்கப்புறம் வரப்போகிற ரெட் ஜெயிண்டோட படங்கள்லையும் அவரோட பெயர்ன்றது வராதுன்னு தான் நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். எனக்கு தெரிஞ்சு அவரோட மனைவி இருக்காங்களே, இவங்க தான் இந்த குறிப்பிட்ட நிறுவனத்தை இதுக்கப்புறம் ஒரு லீடா இருந்து எடுத்துட்டு போவாங்கன்ற பேச்சு அடிபட்டுக்கிட்டு இருக்கு. இதுக்கு அடுத்த ஃப்ரேமே பார்த்தீங்க அப்படின்னா இதை தான் காட்டுறாங்க.
நிறைய வெப்பன்ஸ் ஒரு மேசை மேலே ஃபுல்லாக வைக்கப்பட்டிருக்கு. இதில் ரெண்டு பேர் நிற்கிறாங்களே, என்னோட அசம்ஷன் படி பார்த்தீங்கன்னா இவங்க போலீஸ் ஆஃபீஸர்ஸாக இருக்க வாய்ப்புகள் இருக்கு. எதை வச்சு சொல்கிறேன்னா, இந்த ஷர்ட்டுக்கும் மேசைக்கும் நடுவில் பாருங்க, அவங்க போட்டிருக்க பேண்ட் இருக்குல்ல, காக்கி நிறத்தில் இருக்கும். ஸோ இதை வச்சு தான் சின்ன ஒரு டவுட்டு, மேபி இவங்க போலீஸ் ஆஃபீஸர்ஸாக இருக்கலாம்னு சொல்லிட்டு. ஆனால் அவங்க வச்சிருக்க ஆயுதங்கள் இருக்குல்ல, துப்பாக்கிகள், ரைஃபிள்லாம் ஓகே. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பிளாஸ்ட் சார்ந்த ஒரு சில விஷயங்கள் உள்ள வச்சிருப்பாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்குறப்ப இந்த அஜித் அவர்கள் கேங்கு கேட்டதற்காக இவங்கள ஆயுதங்களை கொண்டு வந்து கொடுக்குறாங்களா, இல்லை இதெல்லாம் பறிமுதல் பண்ணப்பட்ட ஆயுதமா என்னன்னு தெரியல மக்களே. அது படம் வந்ததுக்கப்புறம் ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஆனால் போலீஸ் ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸுக்கு ரெடியாக இருக்காங்க மட்டும் அந்த ஃப்ரேமில் தெரியுது. அடுத்து இந்த ஃப்ரேம் வாங்களேன், வடிவேல் சார் வச்சு ஒரு படத்தில் காமெடி பண்ணுவாங்களே, இது உங்கள் சொத்து, ஒரு பஸ்ஸை விலை பேசுறேன்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் பஸ்ஸை அடி வாங்க ஒரு பாருங்க. லிட்டரலாக இந்த ஃப்ரேமை பார்க்குறப்ப அப்படிதான் தோணுச்சு. வங்கியோட பேரை பார்த்தீங்களா, your bank, உங்கள் வங்கின்னு அர்த்தம். அதனால என்னவோ தெரியல அஜித் அவர்கள் கேங் உள்ள பூந்துச்சா சொல்லிட்டு பேரை கரெக்டாக தாங்க வச்சிருக்காங்க கதைக்கு ஏற்ற மாதிரியே. அடுத்த ஷாட்ல பார்த்தீங்கன்னா இந்த வங்கியோட மையத்துல 25 அப்படின்ற நம்பரை பார்க்க முடியும். இதோட டிசைன் பார்த்தீங்கன்னா ஒரு சர்க்கிள் அப்படியே சுத்திக்கிட்டே இருக்க மாதிரி காமிச்சிருப்பாங்க. இந்த ரெண்டு பக்கமா பார்த்தீங்கன்னா இழைகள் இருக்க மாதிரி தெரியும். பொதுவாக இது போல சிம்பிளிசமை இந்த நூற்றாண்டு விழா, 25ஆம் ஆண்டு விழா, 50ஆம் ஆண்டு விழா, அது போல நம்பர்ஸ் இருக்குல்ல, அதை சுத்தி போட்டு நம்ம பார்த்துருக்கோம். அப்படிதான் நாம பழக்கப்பட்டிருக்கோம். ஸோ நம்மளோட அசம்ஷன் சரியா இருக்கணும்னா இந்த வங்கி சார்ந்து 25ஆம் ஆண்டு நிறைவு பெற்றிருக்கலாம். இந்த ஒரு டைம்ல அஜித் அவர்கள் கேங் இந்த வங்கிக்குள்ள புகுந்திருக்கலாம். இந்த ட்ரெய்லர்ல அஜித் அவர்கள் தரிசனம் கிடைக்கிற ஃபர்ஸ்ட் ஷாட் பார்த்தீங்கன்னா இதுதான் ப்ரிலிமினரி ஷாட், அவரோட முழு தரிசனத்துக்கான ப்ரிலிமினரி ஷாட். இந்த கண் பார்வை தாங்க, என்ன பார்வையில எவ்வளோ ஷார்ப்பு பாருங்க. தீனா படம் கண்டிப்பா உங்களுக்கு ஞாபகம் வரும். ஏன்னா அந்த படத்துலையும் அஜித் அவர்களை காட்டுற ஃபர்ஸ்ட் ஷாட்ல இந்த ஐ ஷாட்ல இருந்து ஆரம்பிப்பாங்க. அதுக்கப்புறம் தான் ஃபுல்லா அவரோட தோற்றத்தை ரிவியல் பண்ணுவாங்க. ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் இது போல ஒரு விஷயத்த துணிவுல பார்க்க முடியுது. இப்போ நான் சொல்ல போறது ஒரு தகவல் தான், டீகோட்லாம் சொல்ல முடியாது. எதுக்கானா உங்களுக்கே அப்பட்டமா தெரிஞ்சிருக்கும் இந்த கதைக்களம் எங்க நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. சென்னை ஆப்வியஸா, ஏன்னா நிறைய கடைகளோட அந்த பெயர் பலகைகள்ல சென்னைன்னு கொட்டை எழுத்துல குறிப்பிடப்பட்டிருக்கும். இதுக்கு முதல்ல கிடைச்ச லூப் ஹோல் பார்த்தீங்கன்னா இந்த கார்கள்லாம் நம்பர் பிளேட் இருக்குல்ல, அதுல டிஎன்ஏ ஆரம்பிக்கும். ஸோ தமிழகம். அதை சார்ந்து அதுக்கப்புறம் இருக்க போர்ட்ஸ்ல பார்த்தீங்கன்னா சென்னைன்னு வந்திருக்கும். ஸோ சென்னையில தான் இந்த படத்தோட பெரும்பாலான கதைக்களம் நகரம் போல இருக்கு. அண்ட் அந்த யுவர் பேங்கோட டியூட்டில இருக்க ஒரு வண்டி அங்கிருந்து கிளம்பி போகுது. கரெக்டா அந்த நேரத்துல இங்கிருந்து தாக்குதல் நடத்துற மாதிரி இந்த ஒரு ஃப்ரேம் இருக்கு. இந்த வண்டி மூவ் பண்றதுக்காக காத்திருந்தாங்களா, இல்லைன்னா இதை சார்ந்து வேற ஏதாவது ட்விஸ்ட் இருக்கான்றதையும் படம் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அடுத்ததா இந்த சிசிடிவி கேமரா, அதுக்கப்புறம் இந்த அபாயம் சார்ந்து வெளியே எதனா சிக்னல் கொடுக்கறதுக்கு ஒரு சில டிவைஸ் பொருத்திருப்பாங்களே, அது ஏன்னா சுட்டு வீழ்த்துற மாதிரி அடுத்தடுத்து பட்டு பொண்ணு ஒரு ஷாட்டா போயிட்டு இருக்கும். இதையும் எல்லாருமே மாஸ்க் போட்டு வருவாங்க பார்த்தீங்களா, அஜித் அவர்கள் உட்பட இந்த ஆரம்ப காட்சியில. அதையும் கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா வங்கிக்குள்ள இருக்கிறது யாருன்ற அடையாளம் வெளியே தெரியாம இருக்கிறதுல இந்த கேங் தெளிவா இருந்திருக்காங்கன்றது அப்பட்டமா தெரியுது. ஏன்னா வங்கிக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் தான் அஜித் அவர்கள் மாஸ்க்கை காட்டுற மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஸோ வர்றதுக்கு முன்னாடியே உள்ள இருக்க எல்லா இது போல சிசிடிவி கேமராஸும் அடிச்சு காலி பண்ணப்பட்டிருக்கும். பேங்க் உள்ள ஏதோ பெருசா நடக்குதுன்ற விஷயம் வெளியில இருக்க மக்கள் வரைக்குமே தெரிஞ்சிருக்குங்க.
எல்லாருமே அடிச்சு பிடிச்சி ஓடுவாங்க. ஸோ இந்த அட்டாக் அப்படின்றது ஆரம்பத்திலேயே எல்லாருக்கும் தெரியுற மாதிரி தான் பண்ணப்பட்டிருக்கு. ஆனால் அட்டாக்கை யார் நிகழ்த்துறான்றது மட்டும்தான் ஒரு ட்விஸ்டாக கொண்டு போவாங்க போல இருக்கு. முன்னாடி இருந்த 3 ஃப்ரேமையும் இதையும் கனெக்ட் பண்றப்ப நமக்கு இதுதான் ரிவியல் பண்ண முடியுது. ரைட்டு. அடுத்து அஜித் அவர்கள் ஃபயர் பண்ற மாதிரி ஒரு காட்சி ஒன்று வரும். இது ஆக்சுவலாக அவரோட பின்னாடி இருக்க சுவற்று பகுதி நல்லா கவனிச்சு பாருங்க, அதில் ஆல்ரெடி இந்த புல்லட் மார்க்ஸ்லாம் இருக்கும். ஸோ அஜித் அவர்கள் எதிர்த்தாக்குதல் நடத்துற மாதிரி இந்த ஒரு பர்டிகுலர் சீக்வன்ஸ் கண்டிப்பாக அமைஞ்சிருக்கலாம். இந்த thunivu படத்தோட கதை சம்பந்தமா நாம சில மாதங்களுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருந்தோம். அதாவது இந்தியாவோட மிகப்பெரிய வங்கி கொள்ளை சார்ந்த ஒரு வீடியோ. நல்ல வேளை தப்பிச்சிட்டோம். இப்போ அதை தான் நான் சொல்லணும் பெருமூச்சு விட்டு. ஏன்னா அந்த மாதிரி மட்டும் ஷார்ட் எதுவுமே ட்ரெய்லரில் வராமல் இருந்தா எங்களை சும்மா விட்டுருக்க மாட்டீங்க. முழுக்க முழுக்க நீங்களே பார்த்துட்டீங்க, ட்ரெய்லரில் ஃபுல்லாக வங்கியை பேஸ் பண்ணி தான் போய்கிட்டு இருக்கு. ஆனால் வினோத் அவர்கள் சொன்ன விஷயம் வங்கி கொள்ளைன்னு ஒரு பார்ட்டாக இருக்குங்க. ஆனால் அது முழு படமெல்லாம் இருக்காது, நிறைய விஷயங்கள் உள்ள இருக்கும். சென்டிமெண்ட் காமெடின்னு சொல்லி ஒரு பேக்கேஜாக இருக்கும். நல்லா குடும்பத்தோட வந்து பாருங்கன்னு சொல்லியிருந்தாப்புல. சார் ரைட்டு. ஆனால் நம்ம ப்ரெடிக்ட் பண்ணது வந்திருக்கு, அது வரைக்கும் நம்மளுக்கு சந்தோஷம். இந்த ஒரு ஷாட்டுங்க வேற லெவலுக்கு இந்த ஷாட். ஆனால் அஜித் அவர்கள் முதல்ல சீரியஸான முகத்தை வச்சிருப்பாரு. அப்போ அந்த ஆப்போசிட் அந்த கேரக்டர் சொல்லும், அந்த வங்கி ஊழியர் மாதிரி தான் இருக்கு இவரை பார்க்கறதுக்கு, மக்கள் பணத்தை கொள்ளையடிக்க வெக்கமா இல்லையா அப்படின்னு கேட்பாப்புல. அது வரைக்கும் சீரியஸா இருந்த ஏகேவோட முகம் அப்படியே பிரைட்டா சிரிச்சுக்கிட்டே நக்கலா ஒரு மாதிரி ஒரு ஷேடு கொண்டு வரும். நெகட்டிவ் ஷேடுக்கு மங்காத்தா விநாயகர் இருக்கார்ல, அவர் அப்படியே கண்ணு முன்னாடி கொண்டு வர மாதிரி ஷேடுக்கு வரும். இந்த ஒரு நெகட்டிவ் ஷேடு தான் படத்துல ஒரு நல்ல நோக்கம் சார்ந்து ஏதோ ஒரு விஷயத்துக்கு ஓடுற மாதிரி இருக்கலாம். மங்காத்தா படத்துல பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க நெகட்டிவ் ரோல் தான். பேராசை காரணமா பணத்தை அடிக்கிறது முழுக்க முழுக்க நெகட்டிவ் ஷேடு. ஏன்னா அந்த படத்தோட டைரக்டர் வெங்கட் பிரபு கிட்ட அஜித் அவர்கள் சொன்ன விஷயம், இந்த டார்க் நைட் படத்துல வருவார்ல ஜோக்கர் கேரக்டர் ஹீத் லெஜர், இவர் நடிச்சிருந்த அந்த ஜோக்கர் கேரக்டர் மாதிரி ஒரு கேரக்டர் நான் பண்ணணும் அப்படின்னு அஜித் அவர்கள் வெங்கட் பிரபு அவர்கள் கிட்ட ஆசையை தெரிவிக்க போய் தான் அதுக்கப்புறம் வெங்கட் பிரபு அவர்கள் இந்த விநாயக் மகாதேவ் கேரக்டர் இருக்குல்ல, இதை பத்தி அஜித் அவர்கிட்ட சொல்லி ஓகே வாங்கியிருந்தாப்புல. ஸோ அது 100% வில்லத்தனம். ஆனா எனக்கு தெரிஞ்சு இந்த படம் சார்ந்து விசாரிக்கிறப்ப ஒரு விஷயம் ஒன்று கசிஞ்சதுங்க. அதாவது அவர் நெகட்டிவ் ஷேட்ல தான் பண்ணியிருக்காருப்பா, வில்லன் அவர் தான், 90% வில்லன் அவர் தான். ஆனால் கடைசியில் மட்டும் 10% ஹீரோவா அவர் மாறுற மாதிரி இருக்கும், அந்த டைமென்ஷன் கிடைக்கும்னு சொன்னாங்க. It means நல்ல நோக்கத்துக்காக வங்கியை கொள்ளையடிக்கிற மாதிரி காமிச்சிருக்கிறதா கதைக்களம் நம்ம புரிஞ்சுக்கலாம். இந்த ஒரு டுவல் ஷேடை ஏத்துக்கிட்டு பெரும்பாலான வில்லன் ஷேடை வெளியே காட்டுறதுலாம் தனி கலை. இந்த மனுஷனுக்கு கை வந்த கலை போல இருக்கு. ஆக்சுவலா இந்த ஃப்ரேம்ல தான் அஜித் அவர்கள் முகத்தை முழுமையா ரிவியல் பண்ற ஷாட். அண்ட் இதே ட்ரெய்லர்ல பாத்தீங்கன்னா காந்தி நகர் மெட்ரோ ஸ்டேஷன் ஒன்று காட்டுவாங்க. அதே மாதிரி பின்கோடு ஒன்று வரும், சென்னை 6,00,001 அப்படின்னு சொல்லிட்டு. ஃபுல்லா அங்க இருக்க பாதுகாப்பு அதிகாரிகள்லாம் அந்த ஒரு பகுதியை நோக்கி ஓடிட்டு இருக்க மாதிரி இருக்கு, உள்ள இருக்கிற பகுதியை நோக்கி. ஆக்சுவலா இந்த பின்கோடு பார்த்தீங்கன்னா சென்னையில சவுகார்பேட்டுங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த மவுண்ட் ரோடு பக்கம் RBI பேங்கோட ஒரு ஸ்தாபகம் ஒன்று இருக்கு பார்த்தீங்களா, அது மாதிரி நல்லா ஹை லெவல்ல பணம் கொடிக்கிற சென்னையோட ஒரு ஹாட் ஸ்பாட்ல ஒரு கொள்ளை பட்ட பகல்ல நடந்தா எப்படி இருக்கும்? ஒட்டுமொத்தமா இந்தியாவை அதை பத்தி தானே பேசிக்கிட்டு இருக்கோம். அந்த அளவுக்கு ஹைப்பை ஏத்துற மாதிரி தான் இந்த படத்தோட கதைக்களம் இந்த அளவுக்கு சென்டர் ஆஃப் சிட்டில அமைக்கப்பட்டிருக்க மாதிரி இருக்கு. இந்த ஒரு ஃபேஸ் ரியாக்ஷனையும் அவரோட உடைமைகளையும் பாக்குறப்ப இந்த படத்தோட வில்லனா, ஒரு ஸ்டைலிஷான வில்லனா மேபி இவர் இருக்கலாம் நான் அசியூம் பண்றேன். அப்படி ஒரு வில்லனா இருந்து இப்படி ஒரு ஷாக்கை கொடுத்துருக்காப்லனா பேங்க் ஓனரா மேபி இவர் இருக்கலாம். என்னப்பா thunivu அஜித் அவர்களோட படம், அதுல பைக் ஷாட் எதுவுமே இல்லையே அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டு இருந்த ரசிகர்கள் கண்ணில் விருந்தா அமைஞ்ச ஒரு ஷாட் தான் இது. வாட்டர் பைக் ஷாட், இல்ல யமஹா பிராண்டுங்க இது. அதுவும் இந்த போட்ஸ் எல்லாம் அடிச்சு காலி பண்ற மாதிரி ஒரு சில ஷார்ட்ஸ் வருது ட்ரெய்லர்ல.
கண்டிப்பா தியேட்டர்ல செம ஆக்ஷன் ட்ரீட் நம்மளுக்கு காத்துக்கிட்டு இருக்குன்னு நம்புறேன். ஸோ அஜித் அவர்கள் அந்த பைக்ல சண்டை போட்டு ஓய்ந்துட்டு இருப்பாரு, எவ்வளோ படங்களை பண்ணிட்டாப்ல. இந்த படத்துல இது போல விஷயங்கள் ட்ரை பண்ண நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி ஒரு சில படங்களை ஸ்டைலுக்காக ஒரு சில பாடல் காட்சிகளை சீக்வன்ஸ் ஸ்டைலுக்காக வந்திருப்பாப்ல. ஆனா ஒரு பெரிய லென்த்தியான ஒரு ஃபைட் சீக்வன்ஸா மேபி இந்த வாட்டர் பைக்ஸை பேஸ் பண்ணி அவர் பண்ற ஒரு சில ஸ்டன்ஸ் அமைஞ்சிருக்கலாம். வாட்டர் பைக், அதுக்கு அடுத்த ஷாட்டு இதுதான் வருது. நடுவில் ஃபுல்லா தண்ணி ஓடுது, ரெண்டு பக்கமும் குடியிருப்புகள். நம்ம சென்னையில இதுக்கு வாய்ப்பு கிடையாது, இது வேற ஏதோ லொகேஷன் தான். ஸோ சென்னையில மட்டுமே படத்தோட எல்லா காட்சிகளும் இருக்க போறதுல அது இந்த ஒரு ஃப்ரேம் மூலமா திட்டவட்டமா தெரியுது. ரைட்டு. வினோத் அவர்களோட படங்கள்ல பாத்தீங்கன்னா பெண்கள் கேரக்டருக்கு அந்த அளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாரு. ஒரு பவர் பஞ்ச் இருக்கும், ரொம்ப அவங்க ஸ்டைலாகவும் ரொம்ப கட்ஸாகவும் இருக்க மாதிரி காமிச்சிருப்பாங்க. அவரோட எல்லா படமும் நீங்க எடுத்து பார்க்கலாம், நிறைய கேரக்டர் இது போல இருக்கும். கடந்த வலிமை படத்துல கூட பாத்தீங்கன்னா ஹூமா குரேஷி இவங்களை அஜித் அவர்களுக்கு இணையாவே ட்ரீட் பண்ணிருப்பார். ஃபுல்லா வீரத்திலும் சரி தைரியத்திலும் சரி அப்படி காமிச்சிருப்பாங்க. அவ்வளவு போல்டான ஒரு பொம்மனா. அதே மாதிரி தான் இந்த படத்துல மஞ்சு வாரியர் அவர்களுக்கு கேரக்டர் கிடைச்சிருக்கு போல இருக்கு. இந்த லுக்கையும் ட்ரெஸ்ஸிங்கை பாக்குறப்ப என் மைண்டுக்கு வந்தது ஹூமா குரேஷி தான். அந்த டச்சை அப்படியே கொண்டு வந்திருக்க ஹெச் வினோத் அவர்கள் நல்ல போல்டான கேரக்டரா. ஸோ இது மட்டும் இந்த படத்துல இருக்க டச் கிடையாது, இன்னும் நிறைய டச் இருக்கு. அதை பத்தி நான் போக போக சொல்றேன். ஆக்சுவலா இந்த ஒரு கேரக்டர் சார்ந்து மட்டும் வினோத் அவர்கள் டச் படத்துல இல்ல. இதுல இன்னொரு அடுத்த டச்சை பத்தி சொல்லணும்னா, இந்த வலிமை படத்தோட ட்ரைலர் பார்த்திருப்பீங்க, அவருக்கு முன்னாடி வந்த படங்களோட ட்ரைலர்ஸும் பார்த்திருப்பீங்க, படங்களையும் பார்த்திருப்பீங்க. இந்த ஒரு கேரக்டர் முன்னாடி இருக்கும், எதனா பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கோம், பின்னாடி இருக்க சுவற்று பகுதிகளோ பதாகைகள் எங்கேயோ பார்த்தீங்கன்னா ஒரு சில வாசகங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கும். அதை படிச்சு பார்க்குறப்ப நம்மளுக்கு கொஞ்சம் ஆமால கரெக்ட் இல்ல, இது போல பொன்மொழிகள் மாதிரி இருக்கும், கோட்டு மாதிரி. அதே மாதிரி இந்த ட்ரெய்லர்லையும் பார்க்க முடிஞ்சது மக்களே. இந்த ஃப்ரேம்ல லெஃப்ட் சைடு கார்னர்ல பார்த்தீங்கன்னா ஒரு தூண்ல நிறைய டெக்ஸ்ட் இருக்கும். அதெல்லாம் சிங்கிள் சிங்கிள் வேர்டுன்னு நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. ஆக்சுவலாக ஒரு ஒரு சென்டென்ஸ். அதில் உதாரணத்துக்கு சொல்றதா இருந்தா, never apologise for who you are, நீ யாரு அப்படின்றத சார்ந்து நீ வருத்தப்பட வேண்டிய அவசியமே இல்லையே அப்படின்னு எழுதியிருக்கும். சமல. இது மாதிரி நிறைய ஃப்ரேம்ஸ்ல வினோத் அவர்கள் டச் இருக்கு பாருங்க, டெக்ஸ்ட் டச் அது வந்துகிட்டு இருக்கு. தலை அப்படின்ற பெயர் எனக்கு வேண்டான்னு ஏகே சார் அவர்கள் சொன்னாலும் அவரோட ரசிகர்கள் இப்போ இருக்க வர அப்படிதான் பெரும்பாலும் அழைச்சிக்கிட்டு இருக்காங்க. சார் அது வேற பஞ்சாயத்தை விட்டுருங்க. இந்த கேரக்டர் இருக்குல்லங்க, இந்த கேரக்டர் மட்டும் அந்த டைலாகை ப்ரொனவுன்ஸ் பண்ணாமல் இருந்திருந்தா இந்த தலைன்ற அடமொழி எந்த அளவுக்கு இப்படி ரீச் ஆயிருக்குன்னு தெரியல. நம்ம மகாநதி சங்கர் அவர்கள் இந்த படத்துல அஜித் அவர்கள் கூட இணைஞ்சு நடிச்சிருக்காப்புல. தீனால செம ஃபெமிலியர், இவரும் அஜித் சாரும் சேர்ந்த ஒரு காம்பினேஷன் ஷாட்ல அவ்வளோ ஃபெமிலியர். அதுக்கப்புறம் ரொம்ப கேப்புக்கு அப்புறம் ஒரு படம் இப்போ திரும்ப கூட்டணின்ற மாதிரி தான் இந்த படத்துல இணைஞ்சிருக்காங்க. சும்மா சொல்லக்கூடாதுங்க, இவர் உச்சரிச்ச இந்த வசனம் இப்போ வரைக்கும் தமிழ்நாடு முழுக்கவும் எப்பவுமே ட்ரெண்டிங்காக தான் இருக்கும். ஆக்சுவலாக இந்த ஃப்ரேம்ல அஜித் அவர்கள் கிட்ட பேரம் பேசுற மாதிரி இருக்கும். பேங்க்குள்ள போயிட்டீங்க, உங்களுக்கு என்னதான் வேணும் அப்படின்ட்டு ஐபிஎஸ் ஆபீசர் நம்ம சமுத்திரகனி அவர்கள் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அவருக்கு பிஹாஃபா இவர் பேசுற மாதிரி இருக்கு. இந்த ஷாட்டுக்கு அடுத்து இந்த பணம் கொட்டுற ஷாட்டை பார்த்துட்டு அண்ட் அஜித் அவர்கள் பேசுற இன்னொரு டயலாகையும் கேட்கறப்ப ஒரு விஷயம் சிங்க் ஆச்சுங்க, புதுசா இருந்துச்சு. அதாவது பணத்தை வச்சு பணம் கேட்கறாங்களோ அப்படின்றதான் எனக்கு தோணுச்சு. பேங்குக்குள்ள புகுந்துட்டாங்க, கண்டிப்பா உள்ள பணம் இருக்கும். அவங்க பணைய கைது எதுவும் பண்ணாம இருக்கிறதுக்காக மேபி கவர்மெண்ட் கிட்ட பணத்தையே ரான்சமா கேட்கறானு தெரியல, பார்க்கலாம் பொறுத்திருந்து. ஏன்னா அஜித் அவர்கள் டயலாக் டெலிவரி பண்ணுவாப்ல, உள்ள பேங்க்குள்ள பீர் பிராண்டியா கேட்பாங்க அப்படின்னு கேட்டிருப்பாப்ல. ஸோ பணம் தான் கேட்கறாருன்னு அர்த்தம். அடுத்து அந்த பணம் பேங்க்குள்ள இருக்கிறதா இருந்தா அவர் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை, எடுத்துட்டு போயிடலாம். ஆனா வெளியில இருந்து கேட்கறாரா பார்க்கலாம் பொறுத்திருந்து. இந்த ஒரு ஷாட்டு என்ன கவர்ந்த ஒரு ஷாட்டுங்க. எந்த அளவுக்கு வினோத் அவர்கள் டீட்டெயிலா ஒர்க் பண்ணிருக்காருன்றத இந்த ஒரு ஷாட் நம்மளுக்கு உணர்த்தது தெளிவா.
இந்த ஒரு கேரக்டர் என்னோட அசம்ஷன் படி பார்த்தீங்கன்னா மத்திய உள்துறை அமைச்சராக இருக்கணும். இப்போ மத்திய உள்துறை அமைச்சராக நம்ம இந்தியாவில் யார் இருக்காருன்னு உங்களுக்கு தெரியும் நம்புறேன், அமித்ஷா அவர்கள். அந்த போஸ்ட்ல தான் படத்தில் அவர் இருக்க மாதிரி காமிச்சிருக்காங்க. இவருக்கு ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா பின்னாடி யார் யாரெல்லாம் யூனியன் ஹோம் மினிஸ்டர்ஸாக இருந்தாங்கன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பட்டியல் போட்டிருப்பாங்க. அதில் எல்லாரோட பதவிக்காலமும் ஆரம்பிச்சு முடிஞ்ச நாள் இருக்கும். ஆனால் கடைசியாக ஒரு பேர்ல மட்டும் பார்த்தீங்கன்னா ஆரம்பிச்ச நாள் இருக்கும், 2019 வருஷம்னு சொல்லிட்டு. ஆனால் முடிவுன்ற டேட் குறிப்பிடப்படாமல் இருந்திருக்கணும். ஸோ அந்த கேரக்டர் தான் இந்த கேரக்டராக இருந்திருக்கணும். இவர் பேரு முகுந்த் குப்தான்னு அதுல குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ படத்துல முகுந்த் குப்தா இவர் தான். படத்தின்படி பார்த்தீங்கன்னா 31வது மத்திய உள்துறை அமைச்சர். இந்த ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட்லாம் பண்ணுவாங்களே, அதை பார்த்துருப்பீங்களா? கொஞ்சமாச்சும் கேள்விப்பட்டிருப்பீன்னு நம்புறேன். அதனால இதை பத்தி நான் எக்ஸ்பிளைன் பண்றேன் மக்களே. இப்போ ஒரு நிறுவனத்துக்கு அதிகமாக பணம் தேவைப்படுது, அவங்க அடுத்தடுத்து பிசினஸை பெருக்கணும் அப்படின்னா ஷேர்ஸை ரிலீஸ் பண்ணுவாங்க. அது IPOன்னு சொல்லுவாங்க, இனிஷியல் பப்ளிக் ஆஃபரிங்னு சொல்லிட்டு. இப்போ ஷேர்ஸை ரிலீஸ் பண்ணதுக்கப்புறம் அதோட முகப்பு விலை, ஃபேஸ் வேல்யூக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொருத்தரா வாங்குவாங்க. அந்த நிறுவனத்து மேல நம்பிக்கை இருந்தா சாமானியர்கள் ஷேர்ஸை வாங்கி ஷேர் ஹோல்டர்ஸா மாறுவாங்க. அந்த கம்பெனி அந்த பணத்தை வச்சு நல்லா ஷைன் பண்ணி பெருசா லாபம் பார்த்துருச்சுன்னா அந்த ஷேர்ஸோட வேல்யூ அப்படியே ஏறிக்கிட்டே வரும். ஏறிச்சுன்னா என்ன அர்த்தம்? முதல்ல நீங்க 10 ரூபாய்க்கு ஒரு ஷேர் வாங்கியிருப்பீங்க. இப்போ அந்த கம்பெனியோட ப்ராஃபிட் ஏற ஏற உங்க ஷேர் வேல்யூ 12 ரூபாய், 14 ரூபாய், 18 ரூபாய், 20 ரூபான்னு ஏறிட்டே இருக்கும். இந்த ஷேரை நீங்க விற்கிறப்ப பார்த்தீங்கன்னா நீங்க வாங்கின ரேட்டுக்கு விற்க போறதில்ல, அதிகமாக வச்சு தான் விற்பீங்க. ஸோ எக்ஸ்ட்ரா வர காசு உங்களுக்கு லாபம். இப்படிதான் ஷேர் மார்க்கெட் ஃபுல்லாக ட்ரேட் ஆகிட்டு இருக்கும். அந்த கான்செப்ட் உங்களுக்கு புரியுதா? இப்போ இந்த சீக்வன்ஸை பத்தி சொல்றேன். இந்த கேரக்டர் ஃபோனில் சொல்லும், அவனால ஷேர் வேல்யூ 4 ரூபாய் வரைக்கும் குறைஞ்சு போயிடுச்சு அப்படின்னு சொல்ற மாதிரி காமிச்சிருப்பாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா அஜித் அவர்கள் வங்கிக்குள்ள போனதுக்கு பிற்பாடு ஷேர் மார்க்கெட்ல இந்த வங்கியோட ஷேர்ஸ் கீழே வந்திருக்கணும், வீழ்ச்சி அடைஞ்சிருக்கணும். 4 ரூபான்றது உங்களுக்கு சாதாரண அமௌண்ட்டாக தெரியும். ஆக்சுவலாக ஒரு ஷேராக ரிலீஸ் பண்ண மாட்டாங்க. ஒரு சில கம்பெனிகள் லட்சக்கணக்கான ஷேர்ஸை ரிலீஸ் பண்ணுவாங்க. இப்படி எல்லாத்துக்கும் இன்ட்டு 4 போட்டு பாருங்க எவ்வளோ அமௌண்ட் கோடிக்கணக்கில் வரும்னு சொல்லிட்டு. அதனால தான் ஷேர் மார்க்கெட்டில் 1 ரூபாய் ஒரு ஷேரோட வேல்யூ குறைஞ்சாலும் பெருசாக பார்க்கப்படும். ஸோ இந்த சீனை பார்த்துட்டு ஒரு சில புரியாமல் இருந்திருப்பீங்க, என்னப்பா 4 ரூபாய் கம்மியானதை இவ்வளோ தூரம் பேசிக்கிட்டு இருக்காரு. ஆனால் அதுக்கு பின்னாடி இவ்வளோ விஷயங்கள் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இது ஒரு பிரைவேட் பேங்காக தான் இருக்குன்றதுல எனக்கு ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கு மக்களே. நான் ஷேர்ஸ் வரைக்கும் பேசுறாங்க, போட்டிருக்க ட்ரெஸ்ஸை பார்த்தாலே தெரியுது எப்படின்ட்டு. ஸோ ப்ரைவேட் பேங்காக தான் இருக்கணும். இந்த ட்ரெய்லர் வந்ததும் சரி நிறைய பேர் எதிர்பார்ப்பாங்களே டீகோட் பண்ணணும்னு சொல்லிட்டு நாம அதுக்காக டீகோட் பண்ணலான்னு அந்த ட்ரெய்லரை யூடியூப்ல ஓப்பன் பண்ணி வச்சுட்டு ஃப்ரேம் பை ஃப்ரேமாக பார்த்து செக் பண்ணிட்டு இருந்தாங்க, ரொம்ப சீரியஸாக முகத்தை வச்சுக்கிட்டு. அப்போ இந்த ஃப்ரேம் என் கண்ணில் மாட்டுச்சு. நம்ம கேமராமேன் தம்பி யாரோ புதுசு போல இருக்கு, அந்த கேரக்டர் நடிச்சிருக்க ஒரு நபர் புதுசா என்னன்னு தெரியல, இல்ல ஒரு ஆக்டிங்க்கு ரெடியா அப்படி எழுந்துக்கிறாப்லையே என்னன்னு தெரியல, அதுக்குள்ளேயே ஷார்ட்டை வச்சிட்டாங்கன்னு தெரியல. மற்ற கேமரால எங்க இருக்கு பாருங்க, அப்பல நம்மால் ரெடி ஆகிறதுக்குள்ளேயே ஷார்ட்டை வச்சிட்டாங்கன்னு தெரியல, கீழே இருக்கும்போதே மொத்தமா எல்லாமே பதிவாயிட்டு இருக்கு. தெரியாம நடந்த ஒரு தப்பு தான், பரவாயில்ல விட்டுலாம். இந்த விக்ரம் படம், KGF 2 இந்த படம்லாம் வந்ததுக்கப்புறம் தமிழ் படங்கள்ல இந்த கன் ஃபயரிங் இருக்குல்ல, இதை அடுத்த கட்டத்தை கொண்டு போற மாதிரி காட்சிகள் வந்துகிட்டு இருக்கும்னு ஒரு ஐயம் எழுதுங்க. இந்த ட்ரெய்லர்லையும் பார்க்க முடிஞ்சது. ஆனா இந்த ஒரு ஃபயரிங் ஷாட்டை அஜித் அவர்கள் கையில கொடுக்காம இவங்க கையில கொடுத்து அழக போகிறார் பார்த்தீங்களா, அதுதான் ஹெச் வினோத் அவர்கள். இந்த பெண் கதாபாத்திரங்களுக்கு முக்கியத்துவம் அப்படின்றத இவ்வளோ வலிமையா கொடுத்துக்கிட்டு இருக்காப்ல. இது போல ஒரு பெரிய ஃபயரிங் வெப்பனை ஹேண்டில் பண்றப்ப, இந்த சினிமா படங்களை ஹேண்டில் பண்றப்ப ஒரு கூஸ்பம் மூமெண்ட் கண்டிப்பா இந்த ஆக்ஷனை விரும்புற ரசிகர்களுக்கு கிடைக்கும். இந்த ஃப்ரேம் நம்மளுக்கு அதுதான் ஒரு எக்ஸ்பெக்டேஷனா ஹைப்பை ஏற்றி விட்டுருக்கு. பார்க்கலாம் எப்பேற்பட்ட கூஸ் பம்பை நம்மளுக்கு தேட்டர்ல இது கொடுக்க போகுதுன்னு சொல்லிட்டு.
அடுத்து அஜித் அவர்கள் அந்த ரைஃபிளை ஹேண்டில் பண்ணுற ஸ்டைல் இருக்குல்ல, இந்த ட்ரெய்லரில் பார்த்துருப்பீங்க. ஆக்சுவலாக இந்த ஸ்டைலை அவங்க வாலண்டியராக இப்படி தான் நீங்கள் பண்ணணுன்ற மாதிரி சொல்லி கொடுத்தது வர வச்சானு தெரியல. ஏன்னா அந்தளவு பர்ஃபெக்டாக இருக்கும் ஒவ்வொரு ஹேண்ட்லிங்கும். இதை பேஸ் பண்ணி பார்த்தா எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் எழுது, ஒருவேளை அஜித் அவர்களுக்கு படத்தில் ஃப்ளாஷ்பேக் இருந்து அதில் மிலிட்ரியோ இல்லைனா போலீஸ் அதிகாரிகள், புலனாய்வு அதிகாரிகள் இது போல ஒரு ஆஃபீஸராக மேபி முன்னாடி இருந்திருக்கலாமா, இவரோ இல்லைனா இவரை சார்ந்தவங்களோ பார்க்கலாம். ஆக்சுவலாக இது படத்தில் வருமா இல்லைன்னு தெரியல, இவருக்கு ஃப்ளாஷ்பேக் இருந்தால் அதில் இது போல ஆஃபீஸராக இருந்ததெல்லாம். ஆனால் துப்பாக்கி சுடுதல் இவரை மறக்க முடியுமா? போயிட்டு மெடல்லாம் அடிச்சுட்டு வந்தார். அதுவும் பல பேர் மெடல் அடிக்கிறதும் காரணமாக இருந்தார். துப்பாக்கி பயிற்சிகள் எந்த அளவுக்கு இவர் மேற்கொண்டார்னு ரசிகர்களுக்கு தெரிஞ்ச ஒரு உண்மைதான். இந்த ட்ரெய்லர் முடிகிற அந்த கடைசி ஃப்ரேமுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஃப்ரேம் ஒன்று வருங்க. ஆக்சுவலாக இதில் கவனிச்சு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக 2000 ரூபா நோட்டு இருக்குல்ல, அதை பேஸ் பண்ணி தான் பண்ணியிருக்க மாதிரி இருக்கும். கலரை விட்டுருங்க, பட் அந்த நம்பர்ஸாக இருக்கட்டும், மற்றபடி வர ஒரு சில விஷயங்களாக இருக்கட்டும், இந்த எழுத்து எண் ரெண்டுத்துல வர்ற டெக்ஸ்டாக இருக்கட்டும், எல்லாத்துலையும் இதுதான் குறிப்பிட்றாங்க. இந்த கார்னரில் ஒரு விஷயம் தெரியுதுல, I promise to pay the bearer the sum of 2000 ருபீஸ்னு சொல்லிட்டு. இது ஆக்சுவலாக ஏதோ படத்துக்காக வேணும்னா அவங்க உள்ள பஞ்ச் பண்ணி வச்சிருக்காங்க. ரூபாய் நோட்டில் இது இல்லாத ஒன்றுன்னு நினைக்காதீங்க. நீங்கள் பயன்படுத்துகிற ரூபாய் நோட்டுகள் இருக்குல்ல, அதில் இது வரும். ஆக்சுவலாக கவர்னர் கீழே சைன் போட்டிருப்பாப்ல, ஆர்பிஐ கவர்னர் கீழே சைன் போட்டிருப்பாப்ல. இது என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ என்கிட்ட ஒரு 500 ரூபாய் இருக்குங்க. இதில் இந்த டெக்ஸ்ட் இருக்கு, ஆர்பிஐ கவர்னர் சைன் போட்டிருக்காப்ல கீழே. இந்த ரூபாய் நோட்டை போய் நான் கடையில் கொடுப்பேன். அதில் இருக்க இந்த வாசகத்துக்கு என்ன அர்த்தம்னா, இந்த ஆர்பிஐ கவர்னர் இருக்கார்ல, நம்ம நாட்டில் ஃபுல்லாக இந்த லிக்விடிட்டியை கண்ட்ரோல் பண்ணுற ஃபேர்மு, பணம் எந்த அளவுக்கா இருக்கணும் இருக்கக்கூடாது எல்லாத்தையுமே முடிவு பண்ணுறவங்க ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா. அந்த ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவோட கவர்னர் அந்த கடைக்காரர்கிட்ட கேட்குற மாதிரி, இது போல அவருங்கிட்ட காசு கொடுத்துட்டார்ல, இந்த அமௌண்ட்டுக்கு என்ன அளவு வருமோ பொருட்கள் அவர் கேட்கறத கொடுத்துருங்க, நான் அவருக்கு ஜாமீன் மாதிரி. ஸோ இதுக்காக தான் சைன் போட்டிருக்கேன்னு அர்த்தம். இந்த பேரர் பணம் கொடுக்குறவங்களுக்கு நீங்கள் உரிய அந்த பொருட்களை கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டு. இவ்வளவுதான் பணத்தோட மதிப்பு பார்த்தீங்கன்னா இங்கே தான் மொத்தமாக தெரியுது. வெற்று காகிதம்னு சொல்றோம்ல, அந்த காகிதத்துக்கு வலு சேர்க்கிறது இந்த டெக்ஸ்ட்டும் அது கீழே வர்ற அந்த சிக்னேச்சரும் ஆர்பிஐ கவர்னரோட சிக்னேச்சரும் தான். thunivu கான்டென்ட்டை பற்றி பேசுறேன்னு யாப்பா இந்த மெசேஜை சொல்றேன்னு சில பேர் கேட்கலாம். ஒரு குட்டி மெசேஜ், ஒரு குட்டி ஜிகே, அவ்வளவுதான். ஒரு வழியா இந்த டீகோடிங்கோட கிளைமேக்ஸுக்கு வந்தாச்சு. இந்த லாஸ்ட் ஃப்ரேம்ல பார்த்தீங்கன்னா அஜித் அவர்கள் தென்னாவட்டா ஸ்டைலா தனக்கே உரித்தான நக்கல்ல அப்படி இந்த ஒட்டுமொத்த ஸ்கிரீன் பிரசன்ஸையும் தூக்கி நிறுத்துற மாதிரி இந்த ஒரு ஃப்ரேம் இருக்குங்க. அவர் அமர்ந்திருக்க ஸ்டைலு, டேபிள் மேலே காலை போட்டுக்கிட்டு ஒரே ஒரு ஃபோனை மட்டும் பக்கத்தில் வச்சுக்கிட்டு மேபி வேற ஒன்று நடந்துகிட்டு இருக்கலாம். பின்னாடி இருக்கிற நபர்களை பார்த்தீங்கன்னா அவங்க போட்டிருக்கிறது இந்த வெஸ்டா இல்லைன்னா பாம்பு உள்ள வச்சிருக்கானு தெரியல, அது கிளியரா தெரியல மக்களே. ஆனா இந்த இடத்துல ஒரு பேரம் பேசுறது மட்டும் தெளிவா தெரியுது இந்த ஃபோன் இண்டிகேஷன் மூலமா. ஒரு பேரம் சார்ந்த காலுக்காக தான் காத்துட்டு இருக்க மாதிரி இருக்கு, கால் மேல கால் போட்டுக்கிட்டு. அதுவும் இதுவே ஒரு ரிஸ்கான ஷாட் தாங்க. இதை கவனிச்சு பாத்தீங்களா? பின்னாடி ரோப் இருக்கான்னு தெரியல எனக்கு, ஆனா நல்லா கவனிச்சு பாருங்க. அவர் பின்னாடி சாய்வாப்ல, அப்ப இந்த முன்னாடி இருக்க வீல்லாம் இருக்கு பாத்தீங்களா, அது பக்கவாட்டில் இருக்க வீல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா தூக்க ஆரம்பிச்சிருக்கும். இன்னும் கொஞ்சம் மேலே எழுமுனா முடிஞ்சிருச்சு. இந்த மாதிரி ஒரு சிம்பிளான ஷாட்டை கூட இவ்வளோ மெனக்கெட்டு அவங்க பண்ணுவாங்களா?
இதுக்கு தாங்க ஹெச் வினோத் வேணுன்றது. பத்திரிகையாளராக இருந்தவர் ஹெச் வினோத் அவர்கள் தெரியும் நம்புறேன். எந்த அளவுக்கு ஒவ்வொரு ஃபிலிமையும் செதுக்க முடியும், உண்மைத்தன்மையை கொண்டு வர முடியுன்றதுல அந்த மனுஷனை அடிச்சுக்க முடியாது. அப்பேற்பட்ட டைரக்டர் இப்பேற்பட்ட ஷார்ட்டை ஃபிக்ஸ் பண்றாருன்னா இந்த அளவுக்கு கீழே இறங்கி வருவாருன்ட்டு இப்பதாங்க இன்னும் தெளிவா தெரியுது. என் அன்பார்ந்த அஜித் ரசிகர்களே, விஜய் ரசிகர்களே, உங்களை பிரிச்சு நான் பேச விரும்பல. உங்களுக்கு புரியணுன்றதுனால முதல்ல அந்த டேர்ம்ல சொல்லியிருந்தேன், அவ்வளவுதான். ஒன்னா செலிப்ரேட் பண்ணலாம், ஜாலியா ட்ரெய்லர் வந்துச்சா பார்த்து என்ஜாய் பண்ணுமா, தேட்டருக்கு போய் படம் பார்க்குறோமா, அவ்வளவுதான். ஏன்னா பொங்கல் டைம் வேற. வாரிசு படம் வந்தாலும் நம்ம இதே போல தான் ஃபுல்லாக டீகோடும் பண்ண போறோம். மற்ற ரியாக்ஷன் வீடியோவா இருக்கட்டும், மற்ற எல்லா விஷயங்களும் பேச போறோம். ஆனா எங்களுக்கு என்னன்னா, ஒரு கான்டென்ட்டை எடுக்கிறோம்னா அதை பார்க்குற உங்களை நாங்கள் என்டர்டெயின் பண்ணணும். முடிஞ்ச அளவு கான்டென்ட் மூலமா உங்களுக்கு நிறைய புது புது தகவல்களை கொண்டு போய் சேர்க்கணும். அதில் ஜென்ரல் நாலேஜ் சார்ந்த தகவல்கள் இருந்தால் எங்களுக்கு இன்னும் தனி சிறப்பு. அந்த ஒரே ஒரு பெர்ஸ்பெக்டிவ்ல மட்டும்தான் இது மாதிரி நிறைய படங்கள் சார்ந்த ட்ரெய்லர்ஸை டீகோட் பண்ணியிருக்கோம், படங்களை டீகோட் பண்ணியிருக்கோம். நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் இருக்குது, அதெல்லாம் பாருங்க. எல்லாமே ஒன்று ஒன்று போத்தா இருக்குங்க, அதுக்கு நான் கேரண்டி. ஸோ thunivu ட்ரெய்லரை நான் ஃபுல்லாக என்னால் முடிஞ்ச வரைக்கும் டீகோட் பண்ணியிருக்கேன். ஆனால் நான் மிஸ் பண்ண விஷயங்கள் கண்டிப்பாக இருக்கும், எல்லாமே எல்லாருக்கும் தெரிஞ்சிடாது இல்லையா? அப்படின்னா விஷயம் இருந்துச்சுன்னா நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல அந்த விஷயங்கள் சார்ந்து போட்டீங்கன்னா நான் கொஞ்சம் தெரிஞ்சுப்பேன், ஓ இதை நம்ம மிஸ் பண்ணிருக்கோமா, கரெக்ட் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ உங்களோட கமெண்ட்ஸ்க்காக ஆவலோட வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த வரப்போற பொங்கல் வாரிசு பொங்கலா thunivu பொங்கலா இப்படி சோஷியல் மீடியால அடிச்சுக்காம ரெண்டு படங்களையும் பார்த்து என்ஜாய் பண்ணலாம். ஏன்னா இப்பவே நிறைய பேர் ரோஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அது இதுன்னு சொல்லிட்டு ட்ரெய்லர்ல. ஒரு தரப்பு பார்த்தீங்கன்னா என்னப்பா இது பீஸ்ட் படத்துல டெலீட் பண்ண சீன்ஸ்ல அஜித் அவருக்காருன்னு கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னொரு பக்கம் இது ஒரு லோ பட்ஜெட் மணி ஹேஸ்ட்பா அப்படின்னு பேசிக்கிட்டு தான் இருக்காங்க. பேசலாம், தப்பு கிடையாது. ஏன்னா நீங்க தான் உங்க காசை போட்டு டிக்கெட் வாங்கி படம் பாக்குறீங்க, விமர்சனம் பண்ணுங்க, தப்பே கிடையாது. ஆனா இப்ப ட்ரெய்லர் தான் வந்திருக்கு, அதுக்குள்ளேவா படம் ரிலீஸ் ஆகட்டும், அப்புறம் பாத்துக்கலாம். thunivu வாரிசு இந்த ரெண்டு படங்களையும் பொங்கல் பண்டிகை அப்ப பார்த்து நல்லா சிறப்பா விழாவை கொண்டாடலாம். எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.